நன்றி உரை திருமதி யோகராஜா அமலி குரூஸ், மண் தலைமன்னார் பியர் GTMS ஆசிரியை அழைக்கிறேன்.
உயர்ந்தோரே, எம் சிந்தையில் நிறைந்தோரே, கரம் கூப்பி சிரம் தாழ்த்தி மகிழ்கின்றேன் அனைவரையும் வணங்கியவளாக. பிறந்து சிறந்த மொழிகளிலே சிறந்தே பிறந்த மொழியாகிய என் அன்னை தமிழை வணங்கி தொடர்கின்றேன் என் இதய நன்றிகளை. உச்சக்கட்டமும் இறுதி கட்டமும் நன்றி நவிலல் என்பது நிதர்சனமல்லவா? இதனை வாழ்வியலாக்கி மனதில் ஏற்றி நினைவில் நிறுத்தி ஆதியும் அந்தமுமாகி எந்நாளும் எமையாளும் எம்மிறையே நிகழ்வின் நிறைவிற்காய் நாவினிக்க நன்றியை காணிக்கையாக்குகின்றேன் முதல் நன்றியை. இரவுக்கு விண்மீன்கள் சொல்லும் நன்றி நிலவுதனை காட்டியதனால், அதுபோல முதன்மை அதிதியாக எம் அழைப்பில் கலந்து எம்மை சிறப்பித்து பங்கு தந்தையாக பாசம் தந்து ஆயராக மலர்ந்து வழிநடத்தி நிற்கும் மேதகு பேரருட்கலாநிதி அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆயர், மன்னார் மறைமாவட்டம் ஆண்டகை அவர்களே, வரமுடியா பயணச் சிக்கலிலும் நாகபாசுரம் போல் வந்திறங்கும் காற்றாலை மின்திட்ட அழுத்தத்திலும் முதன்மை ஆசி செய்தியை அன்புடன் தந்து முதன்மை அதிதி உரையினையும் தந்திட்ட உங்களுக்கு நன்றி என்ற மலரினை கொய்து குடும்பம் சார்பாக சமர்ப்பிக்கின்றேன். அடுத்து சிறப்பு அதிதிகள் வரிசையிலே எம் நெஞ்சில் நிறைந்த பண்பாளர் அருட்பணி சே போல் ஜேந்தன் பச்சேக் அமதி மாகாண முதல்வர் யாழ் அமலமரி தியாகிகள் அவர்களே, தலையாட்டி பூக்கள் சொல்லும் நன்றி தென்றல் வந்து தாலாட்டியதால் தென்றலாக எம்மை வருடிச் சென்றீர். பேசாலையின் பெருமை புலவர் ஆனா செபஸ்தியான் குருஸ் மாஸ்டர் என்ற உங்கள் ஆசி செய்தி கண்டு உள்ளம் உவகை கொண்டதுவே.
பன்னாட்டு தரப்புத்தக எண் ISBN பற்றி தெரியவில்லையே என்றபோது அப்பொறுப்பை நீங்களே மனமுவந்து ஏற்று புத்தக வெளியீட்டின் பங்காற்றினீர்கள். யாழ் நோக்கி அழைப்பிதழை பிள்ளைகளிடம் கொடுத்தபோது இதற்காக ஏன் வந்தீர்கள், போனில் அனுப்பி இருக்கலாமே என்ற சிம்பிள் வார்த்தை உங்கள் பண்பை மென்மேலும் உயர்த்தியது. உங்கள் வருகை, சிறப்பு அதிதி உரை, உங்கள் ஆசி செய்திக்காய் எம் குடும்பம் சார்ந்த இனிய நன்றிகள். அடுத்து எம் தந்தையாரை ஏற்கனவே தனது நூலில் விழித்து வியந்தவரே அருட்பணி சே தமிழ்நேசன் குரு முதல்வர் மன்னார் மறைமாவட்டம் அவர்களே, எண்ணங்கள்தான் எம் வாழ்வை மாற்றும் வண்ணங்கள். அதற்கேற்றாற்போல அருமையானதும் ஆழமானதும் அர்த்தம் நிறைந்ததுமான பேச்சு தமிழில் கூறினால் அக்கு வேறு ஆணி வேறாக பிரித்து இந்நூலை மேய்ந்து அணிந்துரை தந்துள்ளீர்கள். தமிழ் நேசனல்லவா? இது மட்டுமல்ல, இந்த முயற்சியிலே கருத்துக்கள் பல கூறி ஆலோசனைகள் தந்து எம்மை வழிப்படுத்தினீர்கள். உங்கள் வருகை, அணிந்துரை, சிறப்பானதொரு நூலாய்வு இவற்றிற்காய் எம் குடும்பம் சார்ந்த நன்றிகள். அடுத்து அருட்பணி எஸ் சத்யராஜ் பங்கு தந்தை புனித வெற்றிநாயகி ஆலயம் அவர்களே, எம் பங்கிற்கு உரியவராய் எம் பாசத்திற்கு உரியவராய் இன்பத்தை இதயத்தில் வைத்து எம்மை ஆன்மீகத்தில் வளர்த்தெடுக்க இல்லை இல்லை இழுத்துச் செல்ல கற்கண்டாய் போதிக்கும் எம் அன்பின் பங்கு தந்தையே, வெளியிட மனம் கொண்டுள்ளதை முதன் முதலில் உங்களிடம் கூறியபோது நல்ல முயற்சி என்று செய்த புன்னகைக்கும் ஆசி செய்தியிலே இந்நூலை பொக்கிசம் வென்றதற்கும் என் தந்தையின் ஆன்மா ஆண்டவனில் அமைதியடைய மன்றாடியதற்கும் தந்திட்ட அருமையான ஆசி செய்திக்கும் எமது குடும்பம் சார்ந்த இதய நன்றிகள் உங்களுக்கு. கௌரவ அதிதிகள் வரிசையிலே எம் மண்ணின் சொத்து, சிப்பி ஈன்ற முத்து, பல்கலை வேந்தனாய் வயது 90 எட்டியும் விரலிடுக்கில் பேனா சொருகி எழுத்துலகில் முத்திரை பதிக்கும் கலாபூஷணம் திரு எஸ் அந்தோணி மிராண்டா ஓய்வு நிலை அதிபர் அவர்களே, எழுதுகின்ற நூல்களிலே என் தந்தையாரை குறிப்பிடத் தவறுவதில்லை. கற்றாரை கற்றானே காமுறுவர் என்பது போல இதயத்தை தொட்ட இலக்கிய வள்ளல் என்ற தலைப்பிட்டு தந்த ஆசி செய்திக்காய் எனது தந்தையாரை எப்போதும் மிகுந்த அன்புடனும் கனாகனத்துடனும் பெருமையுடனும் இதற்கும் மேலே நினைப்பதனால் பிள்ளைகள் எங்களிடம் அந்த இனிய உறவை பகிர்வதை பெருமையுடன் இவ்விடத்தில் கூறி எங்கள் குடும்பம் சார்ந்த நன்றியை கூறுவதில் மகிழ்வடைகின்றேன். இந்நிகழ்வில் கலந்திருக்கும் எமது மதிப்பிற்குரிய அருட்தந்தையர்களே, கன்னியர்களே, எம் இதய நன்றிகள். திரு நித்யானந்தன் சிரேஷ்ட கலாசார உத்தியோகத்தர், மாவட்ட செயலகம் மன்னார் அவர்களுக்கு எம் குடும்பம் சார்ந்த இதய நன்றிகள். திடீரென ஒரு தென்றல் காற்று திரும்பிய போது முன்னாள் குரு முதல்வர் அருட்பணி சேவியர் குரூஸ் அந்நாட்களில் என் தந்தையாரை மட்டுமல்ல பேசாலையை அன்பு செய்தவர். அவரது வார்த்தைகள் இதனை பறைசாற்றும். இந்நேர நிகழ்விலே எம்மோடு கலந்திருக்கும் அவருக்கு எம் குடும்பம் சார்ந்த இதய நன்றிகள். அடுத்து இந்நூலிற்கு எம் தந்தையார் பற்றி சிறு குறிப்பு தந்துதவிய அருட்பணி சே அன்புராசா அமதி அடிகளாருக்கு இந்நிகழ்விற்கு வர முடியவில்லை என்று கவலை கொண்ட நல்ல உள்ளம் எனது தந்தையாரின் இந்நூலை யாப்பிலக்கணம் குறித்து கருத்து சொன்னதற்கும் நன்றி கூறுகின்றேன். அடுத்ததாக இதய ஓசையிலே எம் மண்ணின் மூத்த குரு அருட்பணி பானா ஜெரோம் அடிகளார் அவர்களே, கவலையுண்டு எமக்கு இம்மேடையிலே நீங்கள் இல்லை என்று மணிக்கணக்காய் பேசுவார் தந்தையுடன். சாப்பிடுங்கள் என்றால் செவிக்குணவில் வயிறு நிறைந்ததென்பார். என் ஐயாவை சுவைத்து வடித்துள்ளார் இதய ஓசையிலே. நாமும் நன்றியை உங்களுக்கு இந்த நேரத்தில் காணிக்கையாக்குகின்றோம். தொடரும் நன்றியுரையிலே இன்றைய துலங்கல் ஒன்றிற்கு தூண்டல் யார் தெரியுமா? குட்டி குட்டி எழுத்தாளர்கள் பெருகி வர பொக்கிஷங்கள் நிறைந்துள்ள புலவர் மட்டும் உறங்குகின்றாரே என்று பிள்ளைகள் யாமும் பேரர்கள் பலரும் உறங்கு நிலையில் இருக்க எம்மை உசுப்பிவிட்ட பெருந்தகையாளர் எம் குடும்பத்திற்கு திருமணத்தால் வந்தவுடன் அதிபர் ஏ. ரெமிஜியஸ் சிராய்வா அவர்கள். இவர் மட்டுமே எம்மை விழிக்க வைத்தார் என்பது உண்மை. அதிபர் திரு ரெமிஜியஸ் சிராய்வா அவர்களுக்கு எம் குடும்பம் சார்ந்த இதய நன்றிகள். அடுத்து எம் தந்தையார் குறித்த அவரோடு வாழ்ந்த வாழ்க்கை பயணத்தில் அவர் குறித்த மனப்பதிவுகளை மீட்டித் தருமாறு கேட்டு நின்ற வேளையிலே நன்மகிழ்வு தந்திட்ட குறிப்புகளை நாம் வாசித்து நெஞ்சுருகி கண் கலங்கி நின்ற கதை எம் நெஞ்சோடு எம் நெஞ்சோடு. இரு சம்மனசுகளாக நாம் பார்த்த எம் பெற்றோரை நீங்கள் சுவைத்த அனுபவங்களை தந்திட்ட மரியாதைக்குரிய செம்மல்களே, உங்கள் பாதம் பணிந்து என் குடும்பம் நன்றி கூறி களி மகிழ்வடைகின்ற தருணம் இது. எம் அழைப்பை ஏற்று வருகை தந்து இன்றைய நூல் வெளியீட்டில் கலந்து 35 ஆண்டுகளின் பின் இறந்து வாழும் எம் பெற்றோரை கௌரவப்படுத்தும் இம்மண்டபத்தில் குழுமி இருக்கும் மரியாதைக்குரியவர்களே, நன்றி நன்றி என்று எம் இதயம் நன்றிப்பா இசைக்கின்றது. அடுத்து இதற்கென இம்மண்டப உரிமையாளரை அணுகிய போது தனது சம்மதத்தை தெரிவித்து அதற்கான ஏற்பாட்டை செய்து தந்த திரு ஜே கமிலஸ் பர்னாந்து அவர்களுக்கும் இதய நன்றி. ஒலி ஒளி அமைப்பாளருக்கும் எமது நன்றிகள். திருமதி பிரியங்கா, நடன ஆசிரியை, என் மாணவியும் கூட, கேட்டபோது மறுப்பின்றி குழந்தை சிரிப்பில் சம்மதம் தந்து வரவேற்பு நடனம் தந்திட்ட பொறுப்பாசிரியர் பிரியங்காவிற்கும் அவர் மாணவிகள் இருவருக்கும் என் குடும்பம் சார்ந்த நன்றிகள். ப்ரொஜெக்டர், போட்டோ, லைவ் இவை மூன்றையும் ஒருமித்து எமக்கு அளித்து தரும் எம் உறவு திரு ஜெபர்சன் டயஸ் அவர்களுக்கு எம் குடும்பம் சார்ந்த இதமான நன்றிகள். அத்துடன் இவரே இந்நூலுக்கான அட்டைப்படத்தையும் வரைந்து தந்தார் என்பதில் மீண்டுமாக அவருக்கு நன்றி கூறுகின்றேன். எழுத்து வடிவமது நூலுரு பெறுவது மிகவும் மிகவும் கடினமான செயலாகும். இங்கு பலருக்கு இதில் பரிச்சயம் நிறைய உண்டு. இது யாப்பிலக்கணம் நூல் என்பதனால் பிரசவ வலியை விட கடினமானது என்று சொல்ல மாட்டேன், ஆனால் கடினமானது. இந்த சுகமான வலியை சுமந்தவர்கள் எம் குடும்பத்தில் இருவர். ஒருவர் சகோதரி மிஸ். குறிப்புகளை நாங்கள் வாசித்த போது உண்மையிலே வாசித்து மகிழ்ந்தோம் என்பதை விட வாசித்து அழுதோம் என்பது உண்மை. பிராடா மாஸ்டருடைய குறிப்பிலும் சரி, அலன் பங்குச்சபை செயலாளர் அவருடைய குறிப்பிலும் சரி, ஒரு ஏக்கங்கள் தொனித்ததை நான் பார்த்து வாசித்து காட்டினேன். எப்படி என்றால், அவருடைய அந்த ஏக்கம் இருந்தது. தாராளமாக கிடக்கின்றது பொக்கிஷங்கள், ஊரவர்கள் சுவைக்கத்தானே அன்று எழுதினீர்கள், ஏன் இந்த தயக்கம் என்ற ஒரு ஆதங்கத்தை அவர் வெளியிட்டிருந்தார் அலன் குருஸ் அவர்கள். உண்மையிலே நாங்கள் 35 ஆண்டுகள் கழித்து இந்த நூலை வெளியிடுவது என்பது ஒரு நீண்ட இடைவெளியும், இந்த இடைவெளிக்காக இந்த இடத்திலே நாங்கள் குடும்பம் சார்ந்ததாக சமூகத்திடம் மன்னிப்பும் கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் இதனை வெளியிட்டு இவ்வாறு ஒரு நூலாக